Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எவ்வளோ டைப் சட்னி செஞ்சு சாப்பிட்டாலும் திருப்தி ஆகலன்னு நினைக்கிறவங்க இந்த ஹோட்டல் ஸ்டைல் சட்னியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க அதை இன்றைக்கி சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் இஞ்சியவை நல்லா பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். லைட்டாக வதங்கி வந்தால் போதும். இப்போ நான் கால் மூடி தேங்காவை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நான் நாலு பேருக்கு தேவையான குவான்டிட்டி செய்கிறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அரை மூடி தேங்காய் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ தேங்காவை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு சின்ன பீஸ் புளி துண்டுவை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் கப் அளவுக்கு, நான் இந்த கப்பால் ஒரு கால் கப் அளவுக்கு நான் க கடலை எடுத்திருக்கேன். உடச்ச கடலை, பொட்டுக்கடலைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கடலையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுந்து வந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நல்லா வறுந்து வந்துருச்சு. நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாம் வறுந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஐஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி அரைச்சாச்சு. நம்ம சட்னிக்கு இப்போ தாளிப்பு கொடுக்க போகிறோம். நம்ம யூஸ்வலாக தாளிக்கிறதாங்க. பேன் எடுத்துக்கோங்க. பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வரட்டும். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடுகு நல்லா வெடித்து வருது பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சட்னியில் எடுத்து ஊற்றிடலாம் நம்ம. அவ்வளோதாங்க, சட்னி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நல்லா மெது மெதுன்னு சாஃப்டான இட்லி கொடுத்தா இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. தோசையோட கூட வேறு லெவலில் இருக்கும். இதே டைப்பில் நீங்களும் உங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மறக்காமல் இந்த சட்னியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.